Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மொத்தம் பதினெட்டு காலி பணியிடங்கள் இருக்குது. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். எந்த ஊரை சேர்ந்த யாருனாலும் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி அஞ்சு, பிசி எம்பிசி டிஎன்சி பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, ஓசி பதினெட்டுலேருந்து முப்பது இந்த வயசு இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாதிரி விண்ணப்ப படிவுன்னு கொடுத்துருக்காங்க. டைரக்ட் அப்ளிகேஷன் கொடுக்கல. ஸோ இதில் இருக்கிற மாதிரி நம்ம டைப் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் அனுப்பணும். ஸோ நான் இதில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு டைப் பண்ணி டெஸ் நான் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ரெடி பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்களாவே டைப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்ற டீட்டெயிலெலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷனை பற்றி பார்ப்போம். ஸோ அலுவலக உதவியாளர், இது குவாலிஃபிகேஷன் நீங்கள் மினிமம் எயித்து படிச்சிருந்தா போதும். மேக்ஸிமம் எவ்வளோ நாள் படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். சம்பள ஏற்ற முறை பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம். மொத்தம் காலி பணியிடம் பதினெட்டு இருக்குது. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. முன்னுரிமை இருக்கிறவங்களும் பண்ணுற மாதிரி இருக்குது, முன்ன முன்னுரிமை இல்லாதவங்களுக்கும் வேலை இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு முன்னுரிமை அப்படின்னா என்னென்னு இன்னும் தெரியலை. முன்னுரிமை அப்படிங்கிறது ஆதரவற்ற விதவை, கலப்பு திருமணம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும்ல. ஸோ அந்த அதுதான் முன்னுரிமை. முன்னுரிமை அற்றவர், அதாவது நான் ப்ரையாரிட்டி அப்படின்னா என்னென்னா, ஸோ எதுவுமே இல்லாமல் நார்மலாக வெறும் உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மட்டும் வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்க நார்மல் பர்சன் தான் முன்னுரிமை அற்றவர், நான் ப்ரையாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இது எயித்து குவாலிஃபிகேஷன் அப்படின்னா நிறைய பேர் எயிட் மார்க் ஷீட் வேணுமான்னு கேட்பீங்க. ஸோ இருந்தால் வச்சுக்கோங்க, கட்டாயம்னா கிடையாது. ஓகே. ஸோ இந்த பதினெட்டு வேலை எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஜென்ரல் டர்ன் நான் ப்ரையாரிட்டி அப்படின்னா என்ன மீனிங்கு? ஜென்ரல் டர்ன்னா பொது பிரிவு. பொது பிரிவில் முன்னுரிமை அற்றவருக்கு கொடுக்குறாங்க. அதாவது பொது பிரிவுனா எந்த கம்யூனிட்டியை சேர்ந்த யாரோ ஒருத்தருக்கு, அது ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம், முன்னுரிமை அற்றவருக்கு ஒரு வேலை இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஒரு இதே போதும், எந்த கம்யூனிட்டி சேர்ந்த யாருனாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அந்த மாதிரி மீனிங் வந்துடும். ஸோ ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க, backward class other than B C Muslim P W, அதாவது ப்ரையாரிட்டி. பினா ப்ரையாரிட்டி, டபிள்யூனா விமன் அர்த்தம். ஸோ அதாவது பிசி கேட்டகரியை சேர்ந்த முன்னுரிமை உள்ள ஒரு பெண்ணுக்கு ஒரு வேலை இருக்குது. ஸோ அடுத்து general turn non priority W T M அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ ஜென்ரல் டர்னா பொது பிரிவை சேர்ந்த முன்னுரிமை அற்ற ஒரு பெண்ணுக்கு, அதாவது தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு வேலை இருக்குது. ஸோ நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து எயித்துக்கு வாங்கி வச்சுக்கோங்க. எயித்துக்கு இருந்தால் நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சா இந்த ஒரு பி அதாவது தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. ஸோ நாலாவது ஷெட்யூல் காஸ்ட் என்பி எஸ்சி கேட்டகரியை சேர்ந்த நான் ப்ரியா அதாவது எஸ்சி கேட்டகரி சேர்ந்த ஒரு முன்னுரிமை அற்றவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் எல்லாமே. ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க பதினெட்டு வேலை எப்படி இருக்குன்னு. ஸோ அந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் மட்டும் தான் அனுப்பணும். ஸ்பீடு கிடையாது, நார்மல் கிடையாது, ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் மட்டும் தான் அனுப்பணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லா டீட்டெயிலும் இதிலே கொடுத்துருக்காங்க. என்ன அட்ரஸ் அப்படின்னா, தலைமை பெருநகர் குற்றவியல் நடுவர் நீதிபதி, தலைமை பெருநகர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், எழும்பூர், சென்னை எட்டு. அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணும். என் லாஸ்ட் டேட் என்னென்னா ஒன்று மூணு ரெண்டாயிரத்து பத்தொம்போது, அதாவது மார்ச் ஒன்றாந்தேதி தான் லாஸ்ட் டேட். சார் அதுக்கு முன்னால் அவங்களுக்கு போயிடுற மாதிரி அனுப்பிடணும். ரொம்ப கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட எவ்வளோ இருபது இருபத்தஞ்சி நாளுக்கு மேலேயே இருக்குது. ஸோ அதனால் நல்லா எல்லாமே டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே சொல்லிவிட்டு மெதுவாக நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். ஒன்று மூணு ரெண்டாயிரத்து பத்தொம்போதுக்குள்ளே அவங்களுக்கு போயிடணும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு கோர்ட் வேலைக்கு அப்ளை பண்ணால் என்ன அடுத்த ஸ்டெப் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு லெட்டர்னால் எதுவுமே வராது, எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் தான் செக் பண்ணணும். ஏ உங்களை எப்போ கூ உங்கள் அப்ளிகேஷன் ஏற்றுக்கிட்டாங்களா இல்லையா, உங்களை என்றைக்கு இன்டர்வியூ கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் தான் பார்க்கணும். அது எப்படி பார்க்குறது அப்படிங்கிறது நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க, ஒரே கவரில் ஒரே ஒரு விண்ணப்பம் தான் அனுப்பணும், மித்தமே ஒரு போஸ்ட் தான் இருக்குது. ஸோ அடுத்து நீங்கள் அப்ளிகேஷன் கவரில் வந்து விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் என்னது, அலுவலக உதவியாளர் அதை குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அப்ளிகேஷனில் ஃபோட்டோ ஒட்டி நீங்கள் சைன் போடணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற பார்ப்போம். அப்ளிகேஷன் ஃபார் the post ஆப்னு இருக்கும், அதில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் எழுதிக்கோங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி அதில் சைன் போட்டுக்கோங்க. அடுத்து உங்கள் பேர், உங்கள் தந்தை கணவர் பேர், அடுத்து age and date of birth, அதாவது வயது, உங்களோட பிறந்த நாள், அதை கொடுத்துக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மேக்ஸிமம் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அது. டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா, இந்த டைப்ரைட்டிங் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா டேஷ் போட்டு வச்சுருங்க. வேறு ஏதாட்டும் குவாலிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னா இருந்துச்சுன்னா எழுதிக்கோங்க, இல்லை டேஷ் போட்டுருங்க. அடுத்து காஸ்ட், உங்களோட ஜாதி எழுதிக்கோங்க. அடுத்து நேஷ்னாலிட்டி, ரிலீஜியன், அதாவது இந்தியன், உங்கள் மதம் என்னமோ அது. நேஷ்னாலிட்டினா இந்தியன் போட்டுக்கோங்க. ரிலீஜியன் வந்து உங்கள் உங்களை என்ன மதமோ அதை போட்டுக்கோங்க. நேட்டிவ் பிளேஸ், உங்களோட நேட்டிவ் பிளேஸ் என்னதோ அதை போட்டுக்கோங்க. அதுக்கு பெர்மனெண்ட் அட்ரஸ் அதை போட்டுக்கோங்க. ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடி இருக்கா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. இரு இல்லை அப்படின்னா இல்லை அப்படின்னு எழுதிக்கோங்க. ஸோ நீங்கள் ப்ரையாரிட்டி கோருகிறீரா அப்படின்னு கேட்குறாங்க. பன்னெண்டாவது உங்களுக்கு முன்னுரிமை இருக்குன்னா முன்னுரிமை எஸ்ன்னு கொடுத்து அது மென்ஷன் பண்ணுங்கள், அது என்ன முன்னுரிமைன்னு. இல்லைன்னா விட்டுருங்க. ஸோ கடைசியில் சைன் போட்டு விட்ருங்க. அதே மாதிரி ஃபோட்டோவிலையும் ஃபோட்டோ விட்டு இதில் சைன் போடணும். ஸோ அப்ளிகேஷன்னா ஃபில் பண்ணியாச்சு. அடுத்து அந்த அப்ளிகேஷன் கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ்னால் வைக்கணும். ஸோ என்ன டாக்குமெண்ட் வைக்கணும்னு சொல்கிறேன். ஸோ எல்லா தேவையான டாக்குமெண்ட்ஸ்னால் வச்சுட்டு ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவர் வாங்கிக்கோங்க. அதில் விண்ணப்பிக்கும் பதவியின் பேர் போட்டு அலுவலக உதவியாளர் போட்டு டூன்னு போட்டு அந்த கோர்ட் அட்ரஸ் அதை எழுதிக்கோங்க. அந்த Notification டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அந்த அந்த கோர்ட்டோட அட்ரஸ் எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களோட முகவரி, என்ன முகவரியோ, உங்கள் பேர், உங்கள் முகவரி, உங்கள் ஃபோன் நம்பர் எல்லாமே எழுதிக்கோங்க. ஸோ எழுதிட்டு அந்த அப்ளிகேஷன் அதுக்கப்புறம் தேவையான டாக்குமெண்ட் எல்லாத்தையும் இணைச்சிட்டு ஸோ உள்ளத்துக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் அவங்க சொன்ன அட்ரஸ்க்கு ஒன்று மூணு ரெண்டாயிரத்து பத்தொம்போது அதுக்குள்ளே ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணிடுங்க. இதுக்கு ஃபீஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஓகே, ஸோ அடுத்ததான் அந்த என்னென்ன டாக்குமெண்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ என்னென்ன சான்று, கல்வி சான்று, அதாவது minimum eighth qualification. So eighth வேறு உங்கள்கிட்ட என்னென்ன சர்டிஃபிகேட்னா மார்க் ஷீட்னா இருக்கும் எல்லாம் ஜெராக்ஸ் எல்லா எல்லா எல்லாமே நீங்கள் ஜெராக்ஸ் தான் வைக்கணும். எல்லா ஜெராக்ஸ்லேயுமே கீழே உங்களோட கையெழுத்து போட்டுக்கோங்க, செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுக்கோங்க. அப்படி போடலன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கல்வி சான்று, சாதி சான்று, ஏதாட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அனுபவ சான்று கம்பல்சரி கிடையாது. அனுபவ சான்று இருந்துச்சுன்னா அனுபவ சான்று போட்டுக்கோங்க. அடுத்து ஐடி ப்ரூஃப், ஒரு ஆதாரோ, ஓட்டரோ, ரேஷன் கார்டோ, பேன் கார்டோ ஏதோ ஒன்று ஒரு ஜெராக்ஸு வித் செல்ஃப் அட்டஸ்டேஷன். அடுத்து வயது சான்று, வயது ப்ரூஃப் உள்ள வயது இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சான்று வைக்கணும். அதாவது that means பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா டிசி, மார்க் ஷீட் ஏதாட்டும் ஒன்று. ஸோ அடுத்து வேலைவாய்ப்பில் நீங்கள் பதிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதை வச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ அடுத்து முன்னுரிமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா முன்னுரிமை சான்று வச்சுக்கோங்க கட்டாயம், இல்லைன்னா வேண்டாம். ஸோ வேறு ஏதாவது இப்போ டெக்னிக் குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட். ஸோ எல்லாமே வச்சுக்கோங்க. எல்லாமே ஜெராக்ஸ் தான் வைக்க போகிறீங்க. எல்லா ஜெராக்ஸ்லையுமே செல்ஃப் அட்டஸ்டட் போட்டுக்கோங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டீட்டெயிலும் சொல்லியாச்சு. இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணி விட்ருங்க. தலைமை பெருநகர் குற்றவியல் நடுவர் நீதிபதி, தலைமை பெருநகர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், எழும்பூர், சென்னை எட்டு. அந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணி விட்ருங்க. மார்ச் ஒன்று லாக்குள்ளே அவங்கள போயிடணும். ஓகே, இது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Okay friends, thank you. So இதோட செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது இவங்க இன்னும் சொல்லலை. ஸோ மேபி இன்டர்வியூ தான் இருக்கும். ரொம்ப பேர் அதிகமாக அப்ளை பண்ணால் மட்டும் ரிட்டன் டெஸ்ட் வைக்கலாம். ஸோ அதனால் ரொம்ப ரேர் தான். ஸோ இப்போதைக்கு இன்டர்வியூ தான் இருக்க வாய்ப்பு இருக்குது.